சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நள தமயந்தி கதையை படிச்சா உங்க சனி தோஷம் விலகிடும். இதோட கதை என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நளன் தமயந்தியோட காதல் பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நள சக்கரவர்த்தி சமையல் கலையிலையும் சிறந்த வல்லுனர் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா நளன் தமயந்திக்கும் சனி பகவானுக்கும் இடையில ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அந்த கதைக்கும் ஒரு அபார சக்தியே இருக்கு. என்னன்னா அந்த கதையை படிக்கிறவங்களுக்கு சனி தோஷம் இருந்தா நீங்கிடும். ஆகுணன் மற்றும் ஆகுகின்னு வேட்டை தொழில் செய்யற தம்பதியர் காட்டுல வசிச்சுட்டு வந்தாங்க. அவங்க காட்டுலயே ஒரு சின்ன குகைக்குள்ள வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அந்த வழியா துறவி ஒருத்தர் வந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த துறவியை உபசரிச்சாங்க. துறவிய போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு உபசரிச்சாங்க. அதுக்கப்புறமா இருட்டிடுச்சு. குகைக்குள்ள ரெண்டு பேர் மட்டும்தான் படுத்து உறங்குற அளவுக்கு இடம் இருந்தது. அதனால என்ன செய்யன்னு யோசிச்ச வேடன் குகைக்குள்ள துறவியையும் தன்னோட மனைவியையும் உறங்கும்படி சொல்லிட்டு குகைக்கு வெளியில படுத்து தூங்கிட்டான். வேடன் ராத்திரி குகைக்கு வெளியில தூங்கிட்டு இருந்தான். அதே சமயம் தான் மேல நம்பிக்கை வச்சு தன்னோட மனைவிய என் கூட விட்டுட்டு வெளியில தூங்குறத நினைச்சு பெருமைப்பட்டாரு முனிவரும். அதே மாதிரிதான் வேடனுக்கும் தன்னோட மனைவி வேறொரு ஆணோட சேர்ந்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற எண்ணமே கொஞ்சம் கூட இல்லாம தான் வெளியில தூங்கிட்டு இருந்தான். அப்படி இரவு தூங்கிட்டு இருந்த வேடனை ஒரு கொடிய மிருகம் இரவுல வந்து தாக்கி கொன்றுடுச்சு. இந்த விஷயத்த காலையில எழுந்ததும் அறிந்த ஆகுகியும் அன்பு மிகுதியால அந்த இடத்துலயே உயிரையும் விட்டுட்டா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த சுயநலமும் இல்லாம வாழ்ந்து வந்த வேடக்குல தம்பதியினர் தான் அடுத்த பிறவில நளன் தம்பதியா பிறந்தாங்க. அந்த முனிவரோ அன்ன பறவையா பிறந்தாரு. நளன் சாதாரண குடும்பத்துல பிறக்கல. நளன் வந்து நிடத நாட்டோட இளவரசனா பிறந்து அதுக்கப்புறமா மன்னனும் ஆனான். அப்போ திடீர்னு ஒரு அன்னப்பறவை ஒன்ன பார்த்தாரு. அப்போ அந்த அன்னப்பறவை சொன்னது, உன்னோட அழகுக்கு ஏற்ற அழகி விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனோட மகள் தமயந்தி தான் சொன்னுச்சு. அவளை திருமணம் செஞ்சுக்கோ, நீ அதிர்ஷ்டம் பெறுவாய், உனக்காக நான் தூது செல்றேன்னு சொன்னுச்சு. அதே மாதிரி அன்னத்தோட பேச்சை கேட்டு நளனுக்கு தமயந்தி மேல ஆர்வம் அதிகரித்தது. தூது போன அன்னப்பறவையோட பேச்சை கேட்ட தமயந்தியும் நளன் மேல காதல் கொள்ள ஆரம்பிச்சா. தமயந்தி ரொம்ப அழகானவன்றதுனால தேவர்கள் நிறைய பேரு அவள் மேல ஆசைப்பட தொடங்குனாங்க. அதுல சனி பகவானும் அடங்குவாரு. அந்த சமயத்துல தமயந்திக்கு அவளோட தந்தை சுயம்வரம் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அதுல நளனை தமயந்தி காதலிக்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்தது. இதனால சனி பகவான் உள்ளிட்ட எல்லாருமே நளனை மாதிரியே வேஷம் போட்டு சுயம்வரத்துல கலந்துக்கிட்டாங்க. அந்த சுயம்வரத்துக்கு ஒரிஜினலான நளனும் வந்திருந்தாரு. என்னதான் எல்லாருமே வேஷம் போட்டுட்டு இருந்தாலும் தமயந்திய உண்மையான நளனுக்கு மாலை சூட்டி திருமணத்தையும் செஞ்சுட்டா. அவங்களுக்கு இந்திரசேனன் இந்திரசேனேன்னு ரெண்டு குழந்தைங்களும் பிறந்தாங்க. தமயந்தியை அடைய முடியாத தேவர்கள் கோபமா இருந்தாங்க. அதனால சனி பகவான் கிட்ட போய் உன்னோட சக்தியால நீ நளனை பிடிச்சுக்கோ, அவனை ஆட்டி படைக்கணும்னு சொன்னாங்க. சனி பகவானை பொறுத்தவரையில கடமை உணர்வு மிக்கிறவங்களை எதுவுமே செய்ய மாட்டாரு. ஆனா கடமை தவறிட்டான் அப்படின்னா அதை ஒருபோதும் பொறுத்து கொள்ளவும் மாட்டாரு. ஆனா நளனோ ரொம்ப நல்லாட்சி செஞ்சுட்டு வந்தான். இப்படிப்பட்ட ஒருத்தனை எப்படி அவரால் பிடிக்க முடியும், எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்த தேவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைச்சது.
ஒரு தடவை நளன் பூஜை செய்யறதுக்காக தயாராகிட்டு இருந்தான். அந்த சமயத்துல தான் தன்னோட காலை சரியா கழுவாம போயிட்டான். கால் கழுவுறத கூட சரியா செய்யாத மன்னன் ஒரு நாட்டை எப்படி சிறப்பா சுத்தமா ஆளுவான்னு நினைச்ச சனி பகவான் அவரை பிடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா புட்கரன் அப்படின்றவங்கிட்ட சூதாட்டத்துல ஈடுபட்ட நளன் தன்னோட பொன் பொருள் எல்லாத்தையுமே இழந்தான். குடும்பத்தோட நாட்டை விட்டு வெளியேறினான். தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் படுற கஷ்டத்தை நினைச்சு ஒரு அந்தணர் ஒருத்தரோட மூலமா தன்னோட குழந்தைகளை தன்னோட மாமனார் வீட்டுக்கும் அனுப்பி வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா தன்னோட மனைவி தமயந்தியையும் காட்டுல பிரிஞ்சான். நடு காட்டுல தனியா இருந்த தமயந்திய ஒரு பெரிய மலைப்பாம்பு சுற்றிடுச்சு. அப்போ அந்த வழியா வந்த வேடன் ஒருத்தன் அவளை காப்பாத்தினா. ஆனா அவள் மேல ஆசைப்பட்டு அவளை துரத்திட்டே போனான். வேடன் கிட்ட இருந்து தப்பிச்சு போன தமயந்தி சேதி நாட்டை அடைஞ்சு அங்க பணிப்பெண்ணா வேலை பார்த்துட்டு வந்தா. தன்னோட பேர குழந்தை வந்துட்டாங்க, மனைவி கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்ட தமயந்தியோட தந்தை தன்னோட மகளை தேடி கண்டுபிடிச்சி தான் கூட அழைச்சிட்டு போனாரு. தமயந்தியை பிரிஞ்சு சென்ற நளன் காட்டுல கார்கோடன் அப்படின்ற பாம்பு கடிச்சு கருப்பா மாறிட்டான். ஆனா அந்த பாம்பு அவனுக்கு ஒரு அற்புதமான ஆடையை வழங்கிட்டு போனது. தன்னோட அழகை இழந்ததுக்கு அப்புறமா அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனோட தேரோட்டியா வேலை பார்த்துட்டு வந்தான். தன்னோட கணவன் அங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட தமயந்தி தன்னோட கணவர் நளனை வரவழைக்கிறதுக்காக மறுபடியும் தனக்கு சுயம்வரம் நடக்கிறதா அறிவிப்பு செஞ்சா. ரிதுபர்ணனும் சுயம்வரத்துக்கு கிளம்ப அவருக்கு தேரோட்டியா நளனும் கூடவே வந்தான். மறுபடியும் நளன் இங்கு வந்து சேர்ந்த நளனை விட்டுட்டு சனி பகவான் நீங்கி போயிட்டாரு. தேரோட்டியா இருந்த நளனையும் தமயந்தி அடையாளம் கண்டுகிட்டா. அந்த சமயத்துல கார்கோடன் அளித்த ஆடையை அணிஞ்சுக்கிட்டு தன்னோட அழகான சுய உருவத்தை மறுபடியும் பெற்றான். இவங்க திருநள்ளாறு தலத்தை அடைஞ்சப்போ ஏழரை சனி நீங்கிடுச்சு. சனீஸ்வரன் நளனோட முன்னாடி தோன்றி தன்னால ஏற்பட்ட கஷ்டத்துக்கு பரிகாரமா வரம் தர்றதா சொன்னாரு. உடனேயே நளன் அவங்க கிட்ட, சனி பகவானே, நான் பட்ட கஷ்டம் யாருக்குமே வந்துடக்கூடாது. என்னோட கதையை படிக்கிறவங்கள நீங்க துன்புறுத்தக்கூடாது. என்னோட மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு வரம் கேட்டான். சனி பகவானும் அந்த அருளை கொடுத்தாரு. அதனாலதான் இந்த கதையை படிக்கிறவங்களுக்கு சனி தோஷம் இருந்தாலும் அது நீங்கிடும்ன்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.